அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய கலச மீடியாவின் வழியாக அடியேன் திருமலை சாமி உங்கள் முன்பாக இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறேன். நாம் இப்போ நிற்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரொம்ப பிரபல்யமான ஒரு இடம், கோம்பைகாடு. ஐயாவனுடைய திருவுருவச் சிலை அமைந்திருக்கின்ற ஒரு அருமையான இடம். சுற்றி இருக்கின்ற ஒரு வயல் வழிகள், பசுமையான இடம், மனதிற்கு இதமான ஒரு சூழ்நிலை. அந்த இடத்தில்தான் நாம் இப்பொழுது நின்று தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கலச மீடியாவினுடைய பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய கலச மீடியாவினுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை முதலாவதாக சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறோம். அன்பர் பெருமக்களே, ஐயாவை நாம் எல்லாரும் வணங்கி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு சில காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நாம் செய்தித்தாள்கள், அதே மாதிரி ஊடகங்கள் நிறைய மனதை ஒரு திசை திருப்புகின்ற ஒரு செயலாக சில நேரங்களில் வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு புத்தாண்டு பிறந்திருக்கிறது, இந்த புத்தாண்டு பிறந்துட்டா இந்த ராசிக்காரர்களுக்கு இன்ன பிரச்சனை, இது 2.5 ஆண்டு காலம் இப்படியெல்லாம் இருக்கும், இப்படியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், சொல்லுவதற்கு கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். ஆனால் ஒன்றே ஒன்று நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம்னு சொன்னால், நம்முடைய முருகப்பெருமானை வணங்குகின்ற பொழுது சொல்லுகின்ற அதே கூற்றுத்தான் இங்கும் பொருந்தும். ஏன்னா நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும். நம்முடைய திருவடி, நம்முடைய ஐயாவனுடைய திருவடியை வணங்கினால் எந்த விதமான தீங்குகளும் உங்களை அண்டாது. நாளும் கோளும் நம்மை ஒன்றும் செய்யாது. அதுதான் நாம் கண்கண்ட உண்மையாக இந்த இடத்துல நிதர்சனமான உண்மையைத்தான் நம்ம இந்த இடத்துல சொல்லுகிறோம். நிறைய அன்பர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள், வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கேரளத்தில் இருந்து ஒரு கணவனும் மனைவியும் வருகிறார்கள். அது போன மாதம் நடந்த நிகழ்வு. அப்போ மனைவி இங்கே வந்த உடனே எப்படியோ அவர்களுக்கு செய்தி போகாமல் இருக்குமா? ஐயாவை பற்றிய நிறைய செய்திகளை அவர்கள் படித்திருக்கிறார்கள், கேள்விப்பட்டிருக்கிறார்கள். அப்படி போகும்போது கணவனுக்கு ஒரு புற்று நோய், தீராத புற்று நோய் என்று டாக்டர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ டாக்டர் சொன்னால் என்ன செய்யறது? திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தான் துணை, வேறு எதுவுமே கிடையாது. காசு பணம் இருந்தால் 10 லட்சம், 15 லட்சம், ஏன் 50 லட்சம் கூட ஆகலாம். நேராக நம்முடைய ஐயாவனுடைய திருவடிக்குத்தான் வந்து அவர்கள் வணங்குகிறார்கள். இங்கே பூஜை செய்கிறார்கள். சிறப்பான பூஜைகளை செய்து இங்கே இருக்கக்கூடிய பூசாரி என்ன செய்கிறார்? அவர் கையால் விபூதியும் சந்தனத்தையும் எடுத்து கொடுக்கிறார். இந்த சந்தனத்தையும் விபூதியும் எடுத்து கொடுக்கின்ற பொழுது உடல் முழுவதும் நீங்கள் பூசிக்கொள்ளுங்கள், சந்தனத்தை ஒரு துளி அந்த தண்ணீரில் கலந்து கொடுங்கள் என்றுதான் நம்முடைய இந்த திருக்கோயிலினுடைய பூசாரி அவர் சொல்லுகிறார். போன 2 நாளைக்கு முன்னாடி வந்து அவர்கள் சொல்லுகின்ற செய்தி, it is a medical miracle என்று அதை சொல்லுகிறோமே, என்ன சொன்னாங்க தெரியுங்களா? அதாவது டாக்டர் திரும்பவும் செக் பண்ணியிருக்கிறார். செக் பண்ணால், சார் உங்கள் உடம்புல எதுவுமே இல்லைங்க அப்படின்னு டாக்டர் சொல்லுகின்ற கூற்றை அவர்கள் அப்படியே மெய்மறந்து கேட்கிறார்கள். அந்த இடத்துல மனைவிக்கும் கணவனுக்கும் என்ன ஞாபகம் வருகிறது என்று சொன்னால், இந்த மாதிரி கோம்பை காட்டில் அந்த சிலா ரூபமாக இருக்கின்ற ஐயாதான் நம்மை காப்பாற்றி இருக்கிறார் என்று நினைத்து மன்றாடி இங்கு வருகிறார்கள். வந்து வார்த்தையே பேச முடியவில்லை. என்ன பேசுறது? அதாவது ரொம்ப நாள் கழித்து ஒரு நண்பனை பார்த்தா என்ன சொல்கிறோம்? எனக்கு பேச்சே வரலைப்பா அப்படின்னு சொல்லி கண்ணீர் சிந்துவதைப் போல இங்கே வந்து ஐயாவனுடைய திருவடியில் விழுந்து கண்ணீர் சிந்தி அழுதிருக்கிறார்கள். ஐயா, இதை நாங்கள் நம்பவே இல்லை, ஆனால் நம்பிய பிறகுதான் இவ்வளவும் நடந்திருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் என்ன சொல்கிறதுயான்னு சொல்லி அவர்கள் கண்ணீர் சிந்துகின்ற அந்த சிந்திய காட்சியை பூசாரி அவர்கள் விவரிக்கின்ற பொழுது அது தத்துரூபமாக ஐயாவினால் தான் இது முடியும் என்பது சாத்தியமாயிருக்கிறது. உலகத்தில் இருக்கின்ற நம்முடைய ஐயாவினுடைய அடியவர்கள் அத்தனை பேரும் நீங்கள் நல்லா இருக்கணும். இந்த புத்தாண்டு பிறந்திருக்கிறது. இந்த புத்தாண்டில் உங்களுக்கு பிடித்திருக்கின்ற எல்லா தொல்லைகளும் நீங்க வேண்டும். நிச்சயமாக நீங்கும். ஐயாவை நம்பினால் அருள் கிடைக்கும். அதான் ரொம்ப முக்கியம். நம்முடைய கணக்கன்பட்டி கோம்பைக்காட்டில் இருக்கின்ற ஐயாவை நம்பினால் அத்தனையும் அருள் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில்தான் உலகளாவி இருக்கின்ற நம்முடைய ஐயாவினுடைய அடியவர்கள் அத்தனை பேரும் பயப்பட வேண்டாம்.
உங்களுடைய சொந்தங்களுக்கும் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அந்த அருட்கடாட்சம் என்பது வருகின்ற வந்த வினை, வருகின்ற வல்வினை என்று சொல்லுகிறோமே, அந்த வினைகளெல்லாம் நீங்கி போய்விடும். நம்மை பிடித்திருக்கின்ற நோய்கள் நீங்கி போய்விடும். பிறரால் எந்த தொந்தரவு செய்தாலும், அதாவது கூட இருந்தே குழி பறிப்பது என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அப்படி ஏதாவது ஒரு நம்பிக்கை துரோகம் யார் செய்தாலும் அவர்களிடமிருந்து ஐயா நம்மை காப்பாற்றுவார். ஒரு அருமையான வாசகம் எதுனா நம்முடைய திருப்புகழில் இருக்கு. முருகனுடைய அடியவர்களுக்கு யாரேனும் தீங்கு செய்தால் முருகன் அதை பொறுத்து கொள்ள மாட்டான் என்றே அந்த வரிகள் வருகிறது. அதை போல அடியவர்களுக்கு கணக்கன்பட்டி இந்த மூட்டைச்சாமிகளுடைய இந்த கோம்பை காட்டிலே இருக்கின்ற அடியவர்களுக்கு யாராவது தீங்கு செய்தால், நம்பிக்கை துரோகம் செய்தால் அவர்களையும் விலக்கிவிட்டு காப்பாற்றுகின்ற சக்தி நம்முடைய ஐயாவுக்கு இருக்கிறது. அதைத்தான் நாம் இங்கே சொல்கிறோம். உலகளாவி இருக்கின்ற மக்கள் அத்தனை பேரும் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் எல்லாமே உங்களுக்கு கிடைத்து நீண்ட காலம் நீண்ட ஆயுளோடு இருந்து மற்றவர்களுக்கு நன்மை செய்கின்ற வகைகளிலே நீங்கள் வாழ வேண்டும் என்று இந்த இடத்துல இருந்து நான் மனதார ஐயாவை வேண்டிக் கொண்டு உங்களுக்கெல்லாம் நான் இந்த அருளையும் ஆசியும் ஐயாவின் மூலமாக நான் வழங்குகிறேன். கவலைப்படாதீர்கள், ஐயா இருக்கிறார். கவலைப்படாதீர்கள். கோம்பை காட்டிலே ஐயா அருட்கடலாக இருக்கின்றார். அந்த அருட்கடல் நம்மையெல்லாம் காக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. அடுத்து நிறைய செய்திகளை நம்மளுடைய கலச மீடியாவில் தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அது இன்றைக்கு புத்தாண்டில் நம்ம இந்த இடத்துல நீங்கள் இந்த மிகப்பெரிய காட்சியை உலகம் முழுவதும் கண்டுகளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கள் இங்கே வந்து இந்த வீடியோவையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நன்றாக இந்த காட்சியை பார்த்து நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார நான் வாழ்த்துகிறேன். உங்களையெல்லாம் திருவடிகளை வழங்குகிறேன். நம்முடைய கலச மீடியாவில் ஒரு முக்கியமான செய்தியை இன்னைக்கு உங்களோட நாம் பகிர்ந்துக்கணும். பல விஷயங்கள் நீங்கள் இப்போ பொதுவான விஷயங்களை நம்ம கலச மீடியாவில் ஐயாவை பற்றி நிறைய நீங்கள் கேட்குறீங்க.
இப்போ நிர்வாகத்தை பற்றி ஒரு சில முக்கியமான தகவல்களை நிர்வாக பொறுப்பில் இருக்கின்ற உயர்திரு பெரிய துறை அவர்கள் உங்கள்கிட்ட ஒரு சில தகவலை சொல்கிறாரு, கேட்கலாங்களா? வாங்க.
வணக்கம். நான் கோம்பைக்காட்டிலேருந்து பெரியதுரை பேசுகிறேனுங்க. இந்த ஐயாவுனுடைய ஐம்பொன் சிலை, தீர்த்த கிணறு, பிரம்மஸ்தலம், அந்த இடத்துலேருந்து நான் உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேனுங்க ஐயா. நீங்கள் வந்து இங்கே கட்டடப்பணி வேலை நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அவங்கவுங்க வந்து கொடுக்க விரும்புகிறவங்க வந்து நேரடியாக வந்து நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு நேரடியாக நீங்கள், நாங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறோம், அந்த இதில் நீங்கள் பண்ணி விடுங்கய்யா. அதை நான் கேட்டுக்கிறேனுங்க. Kalasa Media சார்பில் நம்ம இன்றைக்கி புத்தாண்டு வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேனுங்க. நம்ம உலக ஐயாவுனுடைய பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.